இன்றைக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்திரண்டாம் தேதி வளர்பிறை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். திதி ஏகாதசி இரவு பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, பின் துவாதசி. சர்வ தேவசயனி ஏகாதசி. இன்று முழுவதும் மரணயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். மிதுன லக்னம். நட்சத்திரம் இன்று முழுவதும் விசாகம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் ரேவதி அசுபதி. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் வரை, மாலை மூனேகால் முதல் நாலேகால் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, மதியம் ஒன்னரை முதல் இரண்டரை வரை. ராகு காலம் மாலை நாலரை முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு முதல் ஒன்னரை மணி வரை. குளிகை மாலை மூன்று மணி முதல் நாலரை மணி வரை. செய்யக்கூடியவை: வண்டி வாகனம் வாங்க, கட்டிட வேலை, புதிய ஆடை ஆபரணம் வாங்க திட்டமிடல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: திருமணம், முக்கிய சந்திப்பு, நேர்காணல், புதிய தொடக்கங்கள் தவிர்க்க வேண்டும். ராசி பலன்: மேஷம் கவனம், ரிஷபம் நஷ்டம், மிதுனம் சுகம், கடகம் தேர்ச்சி, சிம்மம் கவலை, கன்னி தாமதம், துலாம் லாபம், விருச்சிகம் அமைதி, தனுசு விவேகம், மகரம் வரவு, கும்பம் முயற்சி, மீனம் நன்மை.